மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நம்மவர் பத்மஸ்ரீ டாக்டர் திரு கமலஹாசன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் மதுரை மாவட்டம் மேற்கு தாலுகா ஏற்குடி அச்சம்பத்து கிராம ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் மக்கள் அளித்த கோரிக்கை மனுவை நம்மவர் தொழிற்சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சொக்கர் அவர்கள், மக்கள் நீதி மய்யம் மகளிர் அணி மாநில செயலாளர் பத்மா ரவிச்சந்திரன், மகளிர் மண்டல செயலாளர் கலையரசி, நம்மவர் தொழிற்சங்க பேரவை மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெகன் பிரசாத், மகளிர் அணி மேற்கு அமைப்பாளர் மீனாம்பிகை, மகளிர் அணி மேற்கு தொகுதி துணை அமைப்பாளர் மகளிர் நிர்வாகிகள் சுகுணா மற்றும் ராஜலட்சுமி இவர்கள் முன்னிலையில் மக்கள் கோரிக்கை மனுவை மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் திட்ட ஆய்வாளர் முருகானந்தம் அவர்களிடம் மக்கள் சார்பாகவும் மையம் உறவுகள் சார்பாகவும் மனுவை பெற்றுக் கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் பதினைஞ்சு முன்னிட்டு மக்கள் நீதி தலைவர் கமலஹாசன் அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் வந்து கிராம சபை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கண்டினியூவா எல்லா இடத்துலையும் கலந்துட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம அந்தந்த ஏரியாவில வந்து குறை நிறை பிளஸ் வந்து அந்த நிர்வாகத்துக்கு என்னென்னலாம் தேவைன்றது மக்கள் நீதி மையம் சார்பாக வந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
அதாவது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த ஏற்குடி அச்சம்பத்து ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்துக்கு தலைமை தாங்கினேன். அந்த தலைமை தாங்கும் போது மக்கள் நீதி மையத்தின் மாநில மகளிர் அணி நிர்வாகி பல கோரிக்கைகள் குறித்து மனுக்கள் அளித்தார்கள். அதை கூர்ந்தாய்வு செய்து எங்கள் துறையின் மூலம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதை முன்னெடுத்து சென்று பணியை நிறைவேற்றி தர நான் கடமைப்பட்டுள்ளேன் என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.